bluepix news உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.
ப்ளூபிக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்றைக்கி நம்முடைய அரசியல் பார்வையில் பல முக்கியமான விஷயங்களை பேச போகிறோம். அதற்காக நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகரும் வழக்கறிஞருமான நம்முடைய நண்பருமான வேல்முருகன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் ஜூட்.
இப்போ ஃபஸ்ட்டு நேஷ்னல் பாலிட்டிக்ஸு, Amit Shah கொண்டு வந்த சட்ட மசோதா இந்திய அளவில் வந்து ஒரு பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. அதே நேரத்தில் இப்போ ரீசெண்டாக வந்து நம்ம நெல்லையில் வந்து பாஜக பூத் கமிட்டி மாநாட்டில் ரொம்ப குறிப்பாக சொல்லிட்டு போயிருக்கிறாரு. அதாவது ஸ்டாலின் அவர்கள் வந்து தமிழக முதல்வர் வந்து கனவு காண்றாரு, தன்னுடைய மகன் உதயநிதியை வந்து முதல்வர் ஆக்கணும்னு. அந்த கனவு கண்டிப்பாக பலிக்காது. அதே மாதிரி சோனியா காந்தி அவர்களும் கனவு காண்றாங்க, ராகுல் காந்தியும் இந்திய நாட்டிற்கு பிரதமர் ஆக முடியாதுன்னு ஆணித்தரமாக அடித்து சொல்லியிருக்கிறாரு. இது என்ன மாதிரியான ஆட்டிடியூட், இது என்ன மாதிரி விஷயத்த சொல்ல வராரு, அதை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
மாண்புமிகு உள்துறை அமைச்சர் திரு Amit Shah அவர்களுடைய இந்த பேச்சு வந்து நீங்கள் எப்படி பார்க்கணும்னா ஒரு எதோச்சதிகாரத்தின் உச்சமாக பார்க்கலாம். சமீப காலத்தில் வந்து இந்த நான் கடந்த முறையே நம்ம பல்வேறு விவாதங்களில் நான் சொல்லியிருக்கிறேன், கடந்த தேர்தலில் வந்து பிஜேபி தோற்றுவிட்டது என்பதை நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கெல்லாம் வந்து முத்தாய்ப்பாக சமீப 2 வாரங்களுக்கு முன்பாக திரு ராகுல் காந்தி அவர்களால் வெளியிடப்பட்ட அந்த பதிவுகள் எப்படி ஒரு பானை சோற்றுக்கு ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோர் பதம் என்பது போன்ற அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அந்த பெங்களூர் சவுத் தொகுதியினுடைய அதை வந்து அக்கு வேறு ஆணி வேறாக பிரித்து எங்கெங்கெல்லாம் ஊழல் நடந்திருக்கு, எப்படிலாம் ஓட்டு திருடப்பட்டிருக்கிறது என்பதையெல்லாம் சொன்ன பிறகும் கூட ஒரு இந்த எலெக்ஷன் கமிஷன் அதை ஒட்டி முதல்ல வந்து they are not reacting. அப்புறம் பப்ளிக் ஒப்பீனியன் வந்துட்டு ஒரு மாதிரி ஜென்ரேட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பப்ளிக் ஒரு கான்ஃபரன்ஸ் கொடுத்தாரு, ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ். அந்த கான்ஃபரன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு குறைஞ்சபட்ச ஒரு நாகரிகம் கூட சொல்ல மாட்டேன் நான், குறைஞ்சபட்ச தார்மீகமாக ஒரு responsibility and accountability for the highest constitutional dignitary of this country அவர் வந்துட்டு ஒரு அதை வந்துட்டு ஏதோச்சதிகமான போக்கில் வந்துட்டு ஏதோ வந்துட்டு ரோட்டில் போகிறவங்க பேசின மாதிரி பேசிட்டு அதுக்கு நாங்கள் பதில் சொல்லணுமா அப்படின்றது எனக்கு தெரியல. இந்த விஷயத்தை வந்து பார்க்கும்போது இந்த ஒரு ஒட்டுமொத்த தேசத்திற்கும் ஒரு மிகப்பெரிய அரசீற்றம் வந்திருக்கணும். என்னடா என்னோட வாக்குகள் திருடப்பட்டு விட்டது, இந்த ஒரு மிகப்பெரிய அநியாயமும் அயோக்கியத்தனமும் நடைபெற்றிருக்கிறதா பிரைமா ஃபேசி ஒரு மெட்டீரியல், நீங்கள் வந்து இன்டெப்த்தாக போகக்கூட வேண்டாம், prima facie there is some material to show that election results were manipulated. அப்படி இருக்கும்போது இந்த நாட்டில் ஒரு மிகப்பெரிய கோபம் வந்திருக்கணும் பொதுமக்கள்கிட்டையும் அரசியல் சார்ந்து பேச எல்லாருக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அரசீற்றம் வந்திருக்கணும். அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த அரசீற்றம் வராமல் போனது குறிப்பாக ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ்லாம் அதை கம்ப்ளீட்டாக வந்து இக்னோர் பண்ண ஆரம்பித்தாங்க. உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் வந்து போஃபர்ஸ் பிரச்சனை ஒரு இஷ்யூவை வச்சுட்டு ஆட்சி மாற்றப்பட்டது. ஒரு இஷ்யூ வந்து திரு ராஜீவ்காந்தி அவர்களுடைய அந்த அவர், of course we may have difference of opinion, but அவருடைய அந்த க்ளீன் இமேஜை உடைத்தெறிந்து அந்த ஒரு விஷயம் வந்துட்டு ஒட்டுமொத்த தேசத்தினுடைய தேர்தலை வந்து புரட்டி போட்டது. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு ஒரு மிகப்பெரிய அயோக்கியத்தனம் நடந்திருக்கு. இது பற்றி ஒரு கோபமோ எல்லாமே கடந்து போகிறோம். அப்புறம் எதற்கு நமக்கெல்லாம் வந்து ஒரு ஜனநாயக நாடுன்னு எதுக்கு சொல்கிறோம்? இந்த நாடு வந்து ஜனநாயக நாடு என்பதை சொல்லிக் கொள்வதில் வந்து மிக பெருமையும் பெருமிதமும் கொண்ட நாம் இன்றைய தினம் அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு அப்படியே நாணி கூனி குறுகி உட்கார வேண்டியதாக இருக்குது. இந்த நாணி குறுகி உட்கார வேண்டியவர்கள் இன்றைக்கு வந்து அதிகாரமாக பேசுகிறார்கள். நாங்கள் தான் வந்து நாங்கள் சரியாக இதை வந்து டிஃபெண்ட் பண்ணி பேசுகிறே ராகுல் காந்தி வந்து ஸ்டேட்மெண்ட் என்னத்துக்குடா கொடுக்கணும் அப்படின்னு கேட்கறதுக்கு ஒரு யாருக்கும் தார்மீகமாக இல்லை. நீ வந்து there is a direct attack on the election commission. இவ்வளோ நாள் நம்ம ஊடகமாகவும் பூடகமாகவும் பேசிட்டு இருந்தோம், there is something happening in the election commission அப்படின்னு பேசிட்டு இருந்தோம். ஆனால் இன்றைய தினம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6 மாதங்களாக அந்த தேர்தலில் அந்த எலக்ட்ரல் ரோலை படிச்சுட்டு அதில் இருக்கக்கூடிய குறிப்பாக சில விஷயங்கள் வந்து மறுக்கவே முடியாது. இன்னைக்கு அன்ஃபார்ச்சுனேட்லி வந்து பார்த்தீங்கன்னா 0 நம்பர் ஏன்டா கொடுத்தோன்னு சொன்னீங்கன்னா பாலங்கள் கீழே இருந்தவங்களுக்கு இது மாதிரி ஒரு நடைமுறை இல்லைன்னு சொல்லி அன்னைக்கு ஒரு எலெக்ஷன் கமிஷனர் சொல்கிறாரு. அப்படி இப்படி பொய்யான விஷயங்களை மட்டும் பதிவு செய்யக்கூடிய அந்த தேர்தல் கமிஷனுடைய ஞானேஷ்குமார் எப்படி வந்து இன்னைக்கு வந்து இதை வந்து நம்ம நியாயப்படுத்த முடியும்? இது வந்து இதுக்கான ஒரு விடிவே கிடையாதா? மக்களுடைய விடிவே கிடையாதா? அப்ப நீங்க இப்படியெல்லாம் நடந்து கொள்பவர்களால் தான் இந்த எதோச்சதிகாரமான போக்கை பேச முடியும். நீங்க என்ன வேணா பண்ணுங்க, எலெக்ஷன்ல வந்து நீங்க ஜெயிக்கவே முடியாதுன்னு சொல்லக்கூடிய அந்த நம்பிக்கை எங்க அவங்க கிட்ட இருந்து வருது? நீங்க எது பண்ணாலும் இந்த நாட்டில் வந்து மக்கள் உங்களை வந்து தேர்ந்தெடுக்கப்பட மாட்டாங்க. அது திரு உதயநிதியா இருக்கட்டும், திரு ராகுல் காந்தியா இருக்கட்டும், இல்லை திரு தேஜஸ்வியா இருக்கட்டும், இல்லை திரு உத்தவ் தாக்கரேவா இருக்கட்டும், இவர்களெல்லாம் ஆட்சிக்கே வர முடியாதுன்னு என்று சொல்லக்கூடிய அந்த அதிகார தோரணை, எதோச்சதிகாரம் எங்கேருந்து வந்ததுன்னா அடிப்படையில் இந்த எலெக்ஷன் கமிஷனுடைய அந்த மேனிப்புலேஷன், அதன் அடிப்படையில் சொல்லப்படக்கூடிய விஷயங்கள். இது வந்து நிச்சயமா மக்கள் வந்து ஏதாவது இந்திய மக்கள் எப்பவுமே வந்து ஒரு அமைதியான சாத்வீகமான போக்கை கொண்டவர்கள் தான். ஆனா கடந்த கால வரலாறுகள் பார்த்தீங்கன்னா அது இந்திய சுதந்திர போராட்டத்தில் கூட நம்ம ஒட்டுமொத்த தேசமும் கிளர்ந்து எழுந்ததுன்னு பார்த்தீங்கன்னா அது மாதிரி நடைபெறலை. அது அன்ஃபார்ச்சுனேட்லி நம்ம வந்து மக்கள் வந்து ஒரு சாத்வீகமாக எல்லாத்தையும் கடந்து போயிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் நம்ம சுற்றி நடந்த நாடுகளில் நடைபெற்ற போன்ற மக்கள் எழுச்சி வந்து நடைபெறாமல் போயிடும்லாம் நினைக்காதீங்க. நிச்சயமாக நீங்கள் உங்களுக்கு தெரியும், 1975 இந்திரா காந்தி அம்மையார் கொண்டு வந்த அந்த எமர்ஜென்சிக்கு பதிலாக மக்கள் வந்து நிச்சயமாக பதில் கொடுத்தாங்க. 1977 எலெக்ஷனில் வந்து அவர்களுக்கான அதே மாதிரி கடந்த காலங்களில் ஒவ்வொரு ஆட்சிக்கும் அப்படிலாம். ஆனால் அன்னைக்கெல்லாம் ஒரு நம்பிக்கை இருந்தது, இந்த எலெக்ஷன் கமிஷன் ஃபேராக நடந்தது, இந்த எலெக்ஷன் கமிஷன் எலெக்ஷனரிங் வந்து சிறப்பாக இருந்தது. அஃப்கோர்ஸ் அதில் அங்கே இங்குமாக சில தவறுகளும் குறைகளும் குற்றங்களும் இருந்தது. பட் இன்னைக்கு மாதிரி இன்றைய தேதியில் இருக்கிற மாதிரி ஒட்டுமொத்தமாக இந்த சிஸ்டத்தையே மேனிப்புலேட் பண்ணி இந்த சிஸ்டத்தின் அடிப்படை ஒரு நம்பகத்தன்மையை கேள்விக்குறியாக்கி இருக்கக்கூடிய விஷயம் வந்து முன்பு எப்போதும் நடைபெறவில்லை. இது என்னைக்குமே இந்த மக்கள் இதை சகிச்சு கொள்ள மாட்டாங்க. இன்னைக்கு அங்கங்கே வந்து இதற்கான எதிர்குரல்கள் வந்து வருது. அந்த எதிர்குரல்களுடைய நம்பிக்கை வந்து இந்த சிஸ்டம் தூக்கி எறியப்படும் என்ற நாள் வெகு தொலைவில் இல்லை. அதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் உடனடியாக எலெக்ஷன் கமிஷன் வந்துட்டு சுயமாக இந்த திரு ராகுல் காந்தி சொன்ன அந்த டேட்டாஸ் மட்டும் இல்லை, கேட்கக்கூடிய எந்த தரவுகளும் தர தயாராக இல்லை. கடந்த முறை அதே மாதிரி தான் சொன்னாங்க. எலெக்ஷன் பாண்டில் வந்து எலக்ட்ரல் பாண்ட் இஷ்யூ வந்தப்ப நாங்கள் அந்த ஸ்டேட்மெண்ட்ஸும் அந்த தரவுகளை தர முடியாதுன்னு சொன்னாங்க. நீ உச்ச நீதிமன்றம் தலையில் கொட்டிய பிறகு சொன்னாங்க. இப்ப சர் ரிவிஷன்லயும் பாத்தீங்கன்னா உங்களோட 65 லட்சம் பேரை வந்து நீக்கின பட்டியல் வெளியிட முடியாதுன்னு ஒரு எதோச்சதிகாரமா சொன்னாங்க. அதையும் உச்ச நீதிமன்றம் கண்டித்தது. அதன் பிறகுதான் வெளியிட்டார்கள். ஆகவே இது வந்து இந்த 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 ஜனநாயகத்திற்கு, அதாவது மிகப்பெரிய ஜனநாயக நாடாக இருக்கக்கூடிய இந்த இந்திய தேசத்திற்கு எலெக்ஷன் கமிஷன் வந்து ஒரு பெட்ராக் ஆஃப் the system. இந்த சிஸ்டத்தை வந்து நீங்க சீர்குலைச்சிட்டே இருக்கிறீங்க. இது வந்து சரியானது அல்ல. அந்த அடிப்படையில் பேசப்படக்கூடிய வார்த்தைகளுக்கெல்லாம் நாம் முக்கியத்துவம் கொடுக்க தேவையில்லை. ஆனாலும் ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல் நமக்கு இருக்கு. ஏன் இங்க வந்து இந்த எலெக்ஷனரிங் இங்கே தமிழ்நாட்டில் எப்படி இந்த ரிசல்ட் மாறுச்சு? தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் இப்படி வந்து 40 சீட்டு, அப்போ இங்கே மேனிப்புலேஷன் இல்லைன்னு சொல்றீங்களா அப்படின்ற கேள்வி. அப்படியே நீங்கள் மேனிப்புலேஷன் பண்ணீங்களான்னு சொல்லி அனுராக் தாக்கூர் வந்து திரு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மீது வந்து அந்த குற்றம் சாட்டு வச்சார். இங்கே ஏன் வந்து இல்லைன்னா, இங்கே வந்து அதிமுகவாக இருக்கட்டும், திராவிட கட்சிகள் வந்துட்டு இந்த எலெக்ஷனரிங் சிஸ்டத்தை வந்து அடிப்படையில் புரிந்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வந்து எங்கெங்கெல்லாம் மேனிப்புலேட் பண்ண முடியும் அப்படின்ற விஷயம் வந்து தெரியும். இங்கே அந்த பிஎல்ஏ என்ற சொல்லக்கூடிய அந்த முகவர்கள் அடிப்படையில் திமுகவாக இருக்கட்டும் இல்லை அதிமுகவாக இருக்கட்டும், அவர்கள் வந்து ஒரு போர், அதாவது நம்மளுடைய அடிப்படை போர் வீரர்களாக இருந்து அந்த எலெக்ஷனரிங் சிஸ்டத்தில் வந்து கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றி பார்ப்பாங்க இல்லைங்களா, அது மாதிரி வந்து இங்கே வந்துட்டு பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் சமீபத்தில் திரு தேவசகாயம் அவர்கள் சொன்ன சில தரவுகள் வந்துட்டு எப்படி there were some manipulation in Tamil Nadu also, அங்கேயும் வந்து பிஜேபியினுடைய ஓட் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆனதுக்கும் சர்ஜ் ஆனதுக்கும் அடிப்படையில் there was some manipulation ஹேப்பன்னு சொல்லியிருக்காங்க. அதையும் நம்ம தட்டி கழித்து போக முடியாது. நிச்சயமாக அதுவும் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டும். ஆனால் யார் ஆய்வுபடுத்துறது? யார் செய்ய போகிறா அந்த விஷயத்தை? நீதிமன்றங்கள் வந்து ஒரு நிலைக்கு மேலே வந்து செல்ல தயங்குது. அவங்களும் வந்து முடிந்த அளவு பண்ணுறாங்க. தேர் ஆல்சோ இதுக்கு வந்து முடிவு வந்து மக்களிடம்தான் இருக்கிறது. மக்கள் வந்து இந்த எலெக்ஷன் கமிஷனை வந்து கேள்வி கேட்கக்கூடிய காலம், அதை தூக்கி எறியக்கூடிய காலம் வெகு தொலைவில் இல்லை.
இப்போ அதே நேரத்தில் இவர் இவ்வளோ தெளிவாக இவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்காக வந்து சொல்லும்போது, அதாவது இவர் சிஎம் ஆக முடியாது, அவர் பிஎம் ஆக முடியாதுன்னு சொல்லும்போது எலெக்ஷன் கமிஷனை இவங்க கைக்குள்ளே வச்சிருக்கிறது க்ளீனாக தெரிகிற மாதிரி தான் விஷயங்கள் பொதுமக்களுக்கு தெரியும். இப்போது இந்த விஷயத்துக்கு நடுவில் இந்த சட்ட மசோதா ஒன்று தாக்கல் பண்ணாங்க. அதாவது அமைச்சர்களோ முதலமைச்சர்களோ ஒரு மாதம் இருந்தால் ராஜினாமா பண்ணோம். இது எந்த விஷயத்தை குறிக்குது? இது எதற்காக அவ்வளோ அவசர அவசரமாக கொண்டு வராங்க?
பிஜேபி கடந்த காலங்கள்லாம் எப்பெல்லாம் அவங்களுக்கு ஒரு சறுக்கல் ஏற்படுகிறதோ அப்போல்லாம் ஒரு மடைமாற்றம் செய்யறதுக்கு ஒரு புதுசாக ஒரு, அதாவது சிறு கோட்டை நம்மள எப்பவுமே தெரியும், சின்ன கோட்டை அழிக்கிறதுக்கு பெரிய கோடு போடு அப்படின்ற சொல்கிற அடிப்படையில் இந்த சட்ட திருத்தம் வந்து இல்லை, இது வந்து இந்த ஒட்டுமொத்த இந்திய அரசியல் அமைப்பையே கேலி பொருளாக்கக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கப்பட வேண்டும். ஆனால் ஏனோ வந்து இந்த தேசத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளுக்கு வந்துட்டு அவங்கெல்லாம் உணராமலே வந்துட்டு அந்த பிஜேபியினுடைய ட்ராப்பில் விழுந்துட்டு இருக்கிறாங்க. கடந்த காலங்களில் திரு ஜெகன்மோகன் ரெட்டி வந்துட்டு ஒட்டுமொத்தமாக இந்த அரசாங்கத்தை ஆதரிச்சிட்டு இருந்தார். அப்புறம் ஒரு சூழ்நிலையில் அவரை வந்துட்டு தூக்கி போட்டுட்டு திரு சந்திரபாபு நாயுடு அவர்களை கையில் எடுத்துக்கொண்டார்கள். அதன் பிறகும் எப்படி ஜெகன்மோகன் ரெட்டி வந்து இன்னைக்கு is facing the tough time. இதுக்கெல்லாம் அடிப்படையில் காரணம் என்னென்னா கடந்த கால வரலாறு, சில நேரம் வந்து அவர்களுடைய செயல்பாடுகள், இதை வைத்து மட்டுமே மிரட்டக்கூடிய ஒரு ஆயுதம் அந்த ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறனால they have an advantage. அந்த அடிப்படையில் தான் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் திரு ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் கூட அந்த வைஸ் பிரசிடென்ட் கேண்டிடேட்டை வந்து ஆதரிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படுகிறது. இதில் நாம் குறிப்பாக என்ன பார்க்குறேன்னா, திரு ஜெக்தீப் தன்கர் அவர்கள் வந்து ஏன் ரிசைன் பண்ணார்ன்ற காரணமே இன்றைக்கும் தெரியல. அவர் பொது வழியில் வந்து பேச மாட்டாரு, எங்கே இருக்காருன்னு தெரியல. பாராளுமன்றத்தில் நாங்கள் HCP file பண்ணிட்டோமா அப்படின்ற கேள்வி வரைக்கும் எழுப்பப்படுகிறது. இதை விட வந்து உங்களுக்கு என்ன பேச முடியும்? ஜனநாயகத்தில் ஒரு அச்சுறுத்தல் என்ன இருக்க முடியும்? இத்தனைக்கும் திரு ஜெக்தீப் தன்கர் வந்து ஆட்சியில் இருந்தபோது இந்த அரசாங்கத்துக்கு அவர் தூக்கி பிடிக்காத கொடையே கிடையாது. அவ்வளோ வந்துட்டு இந்த ஆட்சியை வந்து அவர் வந்துட்டு he was a vice president, அந்த விருப்ப வெறுப்புகளின் அடிப்படையில் செயல்படக்கூடாது என்ற தார்மீகத்தை எல்லாம் மீறி ஒட்டுமொத்தமாக தேசத்தை மத அடிப்படையிலையும் அவர் ஒரு ஸ்டேஜில் சொன்னார், இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கே மிகப்பெரிய பாதுகாவலான இருக்கக்கூடிய கேசவானந்த பாரதி கேஸையே ரிவ்யூ பண்ணுன்னு சொன்னார் அவர். இன்னைக்கு வந்து இந்த ஜனநாயகம் தலைக்குதுன்னா அதுக்கு மிக முக்கிய காரணம் வந்துட்டு that basic structure doctrine. அது இல்லைன்னா இந்நேரம் இந்த நாடு வந்துட்டு இந்த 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 ஆட்சியாளர்கள் வந்து இந்த கான்ஸ்டியூஷனை வந்து சிதைச்சிட்டு இருப்பாங்க. அதை தடுத்துட்டு இருக்கிறது வந்துட்டு that basic doctrine, இது basic structure doctrine which was delivered in the Kesavananda Bharati. ஆகவே அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் வந்து இந்த எதோச்சதிகாரமான பேச்சுக்கள்லாம் வந்துட்டு நிச்சயமாக இந்த எலெக்ஷன் கமிஷனை மேனிப்புலேட் பண்ண முடியுன்ற அடிப்படையில் செய்யப்படக்கூடிய காரியங்கள்.
இப்போ getting back to Tamil Nadu politics, எல்லாருமே பார்த்துட்டு இருக்கிற ஒரு ட்ரெண்டிங்காக இருக்கிற விஜயோட மதுரை மாநாடு, அதில் அவர் பேசிய பேச்சுக்கள் வந்து ஒரு அவர் ரசிகர்கள் மத்தியில், அதாவது அவரோட TVK தொண்டர்கள் மத்தியில் ஒரு குஷியும் ஆர்ப்பரிப்பும் ஏற்படுத்தியிருக்கு. அதே நேரத்தில் அவருடைய பேச்சு வந்து குறிப்பாக வந்து தமிழக முதல்வர் அங்கிள்னு குறிப்பிட்டதும், சில வார்த்தைகள் வந்து அதாவது அரசியல் முதிர்ச்சி இல்லாமல் பேசுகிற மாதிரி இருக்குது. இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
திரு விஜய் அவர்களுக்கு வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், திரு விஜய் அவர்களுக்கு வந்து இந்த தமிழகத்தில் வந்து ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸ் அந்த ஸ்பேஸை வந்து நிறைவு செய்வதற்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறது. மக்கள் வந்து அவர் அப்படி தான் பார்க்குறாங்க. திரு விஜய் அவர்கள் வந்து ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸாக இருக்கிறாரு அப்படின்றது அடிப்படையில் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு வந்து அவரிடம் இருக்கிறது. ஆனால் இந்த சமீபத்தில் இந்த நடைபெற்ற மாநாடாக இருக்கட்டும், இல்லை அவர்களுடைய திட்டமிடலாக இருக்கட்டும், அந்த மீட்டிங்கில் வந்துட்டு ஒரு கொள்கை நெறி சார்ந்த விஷயங்களில் வந்து அவங்க வந்து பேசுகிறாங்களா, இல்லை அவங்களுடைய ரோட் மேப் டு the, அதாவது திரும்ப திரும்ப அவர் மீது வைக்கப்படக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, நீங்கள் வந்துட்டு ஒரு ஸ்கிரிப்டட் நேரட்டிவை வச்சு அதன் மூலியமாக it is ஒரு சினிமா ஷெட்யூல் மாதிரி நீங்கள் போட்டுட்டு தேர்தல் அரசியல் நடத்துகிறீங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நேற்று கூட பார்த்தீங்கன்னா அவர் மீது வைக்கப்படக்கூடிய குற்றச்சாட்டு, ஒரு 1.5 மணி நேரம் தான் அந்த ஒட்டுமொத்த மாநாடே நடந்தது, 1.5 மணி நேரம் தான். அதிலும் குறிப்பாக திரு விஜய் அவர்கள் வந்து 33 நிமிஷம் பேசினார். அது பேச்சிலையும் பார்த்தீங்கன்னா கூட ஒரு என்ன மாற்று அரசியலை முன்னெடுத்து சொல்கிறோன்ற ஒரு தெளிவான பேச்சு இல்லை அதில். அதே சமயத்தில் திரும்ப வந்து அங்கங்கே சொல்லக்கூடிய அந்த பஞ்ச் டயலாகாக இருக்கட்டும், அதாவது ஒரு அடிப்படையில் அவர் ஆரம்பிக்கும் போதே, என்னை பொறுத்த வரைக்கும் ஆரம்பிக்கும் போதே ஒரு நான் வந்து சிங்கம் அப்படின்ற மாதிரி ஒரு ஆரம்பிச்சா தெரியுங்களா, அதுவே வந்து ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். அது சினிமேட்டிக் தனம் மட்டும் இல்லை, இதை தன்னைத்தானே வந்து நீங்கள் எஸ் மக்கள் உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க, you have to respect that support given to you by the people.
ஒரு சினிமாட்டிக் தனமாக இருக்கு.
நீங்கள் அதுக்காக நான் வந்து சிங்கம் அப்படின்னு சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம்? அது உங்களோட அந்த துணியே வந்து அது வந்து ஒரு அரசியல் மாற்றத்தை உருவாக்கக்கூடிய அளவில் இல்லை அந்த.
அது சீமானுக்கு கொடுக்குற பதிலடியா தன்னை சிங்கம்னு அவர் காட்டிக்கிறது. ஏன்னா அவரை பொதுவாக வந்து அணில்ன்ற பேரை வச்சு எல்லாரும் ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
அதுதான் சொல்றேன்.
ஏன்னா அதை அவரே சொன்னது தான், ஜெயலலிதா வெற்றிக்கு நான் அணிலா செயல்பட்டேன்றதை. ஸோ அதை பேஸ் பண்ணி ஒரு சீமானுக்கு கவுண்டர் கொடுக்குற மாதிரி சொன்னதாக பார்க்கப்படுகிறது.
அதில் வந்து டைரெக்டாக அட்டாக்டு திரு Seeman அவர்களை வந்து அந்த புலி கதையை சொல்லும் போது அவர் வந்து அப்படி தான் சொன்னார். அவர் திரு Seeman அவர்களை வந்து நான் வந்து என்ன ஒரு வார்த்தை பிரயோகப்படுத்தினார் என்னென்னா, நான் வந்து யாரையும் வந்து எனக்கு சமம் இல்லாதவங்களெல்லாம் நான் தொடக்கூட மாட்டேன் அப்படின்றதில் வந்து இதெல்லாம் அதுதான் சொல்கிறேன். இது எப்பயுமே வந்து எங்கே உங்களுக்கு அந்த எதோச்சதிகாரம், ஆணவம் இதெல்லாம் வருதோ அது வந்து அரசியலில் வந்து குறிப்பாக தமிழக மக்கள் வந்து அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். நீங்கள் எவ்வளோதான் மிகப்பெரிய ஆற்றல் பெற்றிருந்தால் கூட நீங்கள் நான் என்னை நானே சிங்கம்னு சொல்லிக்கிறதெல்லாம் வந்து பொதுமக்கள் வேணால் உங்களுடைய ரசிகர் மனநிலையிலிருந்து ஏற்றுப்பாங்க. ஆனால் அரசியல் சார்ந்து சிந்திக்கக்கூடியவர்களோ அல்ல அரசியல் புரிதல் இருக்கக்கூடியவங்களோ அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள போவதில்லை. அதனால் the very beginning of this speech பார்த்தீங்கன்னா அவர் அந்த சிங்கத்தோட ஒப்பீடு செய்யறது வந்து நிச்சயம் வந்து எஸ் அஃப்கோர்ஸ் அங்கே இருக்க நம்ம ஸ்பீக்கிங் டு the கேலரின்னு சொல்லுவோம் நம்ம, அந்த நேரத்துக்கு வேணால் அது சரியாக இருக்கலாமே தவிர அது வந்துட்டு ஒரு நீண்ட கால அரசியல் பயணத்துக்கு உகந்த பேச்சல்ல அது.
ம் ம்
அது குறிப்பாக திரு Seeman அவர்கள், எஸ் Seeman அவர்கள் வந்து ஏற்கனவே இவர் அட்டாக் பண்ணார். எஸ், அது வந்து அது ஒரு ஆரோக்கியமான ஒரு சிந்தனையை எடுத்துகிட்டு போகலாமே தவிர இது மாதிரி வந்து ஒருத்தரை மட்டம் தட்டி பேசுறது, எகத்தாளமாக பேசுறது, ஒருத்தங்களை வந்து அண்டர்மைன் பண்ணுறது, இதெல்லாம் வந்து அரசியல் நாகரிகம்.
சினிமாவில் ஃபீல்ட் அவுட் ஆனதுக்கப்புறம் வர்றதுன்னு சொல்லி அது யாரை குறிப்பிட்டாருன்னு இப்போ வரைக்கும் ஒரு
அது யாரை குறிப்பிட்டார்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும், யாரை குறிப்பிட்டாருன்னு தெரியும். பட் அதுக்கு நம்ம பதில் சொல்ல முடியாது. அதுக்கு நம்ம அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பின்னணி இருக்கும். ஏன் அரசியலுக்கு வந்தாங்க, எதனால வந்தாங்க, எந்த காலகட்டத்தில் வந்தாங்க அப்படின்னு. அப்போ இவரை நோக்கி வைக்கப்படக்கூடிய கேள்வியெல்லாம் இருக்குல்ல. அம்மையார் அம்மையார் இருந்தப்ப இவர் எப்படி ரியாக்ட் பண்ணார் அந்த ஒரு படம் வெளியீட்டுக்காக, இது மாதிரியான கேள்விகள்லாம் வரும். இதெல்லாம் அதாவது மேடையில் பேசும்போது நம்ம ரொம்ப கான்ஷியஸாக இருக்கணும்.
மேடை நாகரிகம்.
மேடை நாகரிகம் மட்டுமல்ல, இப்போ இருக்க காலகட்டத்தில் வந்து we have to be very cautious. ஒவ்வொரு வார்த்தைகளையும் வந்து நம்ம சிந்தித்து அளந்து பேச வேண்டும். நம்ம ஒரு அரசியல் நாகரிகம் மட்டுமல்ல, அதனோட ரிப்பர்கஷன்ஸை பற்றி நம்ம உணர்ந்தோம், இம்ப்ளிகேஷன்ஸை உணர்ந்தும் பேசணும் நம்ம.
இப்போ அதே நேரத்தில் தமிழக முதல்வரை வந்து அங்கிள் அப்படின்னு சொன்னது வந்து பொதுமக்கள் மத்தியிலையும் ஒரு மாதிரியான அதாவது விமர்சனங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை எப்படி பார்க்குறீங்கன்னா அது ரொம்ப ஒரு மாதிரியா இருக்குல்ல.
விஜய் அவர்கள் வந்து அந்த மாதிரி பேசினது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாகரிகமற்ற பேச்சாக தான் நான் பார்க்குறேன். அது மட்டும் இல்லை, இதுக்கு வந்து அவர் மட்டுமே காரணம் கிடையாது.
அவரை சுற்றி இருக்கக்கூடிய சில ஸ்ட்ராட்டஜிஸ்ட்லாம் இருக்காங்க இல்லைங்களா, இவர்களுடைய நேரேஷன்ஸ் அவருக்கு நிறைய ஃபீட்பேக் கொடுப்பாங்க. எஸ், விஜய் வந்து திரு விஜய் அவர்கள் வந்து அரசியல் ரீதியாக பயணத்தை தொடங்கும் போது எனக்கு கிடைத்த தரவுகள் வந்து அவர் ரொம்ப எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணுறாரு, ஸ்டடி பண்ணுறாரு அப்படின்ற தரவுகள்லாம் இருக்குது. ஆனாலுமே இந்த தரவுகளை கொடுக்கக்கூடியவர்கள் வந்து சரியான ஒரு சில அணுகுமுறைகளை வந்து இப்போ அவருக்கு வந்து திட்டமிடலையோ இல்லை அணுகுமுறையிலையோ இல்லை பேசக்கூடிய வார்த்தைகள், இந்த ஸ்கிரிப்ட் ரைட்டர்ஸ்லாம் இருக்கிறாங்க, சினிமாட்டிக்காக எழுதலாம். நீங்கள் நிறைய விஷயங்கள் வந்து சினிமாவில் பேசக்கூடிய டைலாக்ஸ் வந்து அது சினிமாவுக்கு வந்து உகந்ததாக இருக்கலாம். நடைமுறை வாழ்க்கையிலும் கள அரசியல் நிலவரத்திலையும் அதை வந்துட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள போவதில்லை. ஏன்னா கள நிலவரம் வந்து வேறு. நீங்கள் சினிமாவில் 1000 பேரை கூட அடிச்சுட்டு நீங்கள் அடிப்படாமல் எந்திரிச்சு வரலாம். நீங்கள் அது மாதிரி பண்ண முடியுமா? நிஜ வாழ்க்கையில், யதார்த்த வாழ்க்கையில் அதெல்லாம் பண்ண முடியாது. ஸோ இதெல்லாம் வந்து அவர் வந்து எஸ், மக்கள் வந்து அவருக்கு வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஸ்பேஸ் தர நிச்சயமாக தயாராக இருக்கிறாங்க. அந்த நிலையை உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு கூடுகின்ற கூட்டமெல்லாம் வந்துட்டு திரு சமீபத்தில் நமக்கு கிடைத்த உதாரணம் திரு பவன் கல்யாண் அவர்கள் அவர் கட்சியை ஆரம்பிச்சும் போது இதை விட பல மடங்கு கூட்டம்லாம் கூடிச்சு அவருக்கு. கடைசியில் he ended up என்ன பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டு வாங்கினார்னு சரித்திரம் நமக்கு உணர்த்தக்கூடியவர். அப்புறம் he realised that, அதுக்கப்புறம் தான் அவர் வந்து ஒரு கூட்டணியில் போய் சேர்ந்து வந்து அந்த தேர்தலை சந்தித்து, அதுதான் சொல்கிறேன், அந்த தேர்தலெல்லாம் அவர் கள யதார்த்தத்தை உணர்ந்து கொண்டு தான் பண்ணாங்க.
ஆனால் அவரும் பல தேர்தலை பார்த்துட்டு தான் வர்றாரு, ஈஸியாக வரல.
அந்த கள யதார்த்தத்தை உணர வேண்டிய கட்டாயம் வந்து காலம் தான் அவருக்கு சொல்லும். இன்னைய தேதியில் வந்துட்டு they can be in day dreaming. எல்லாமே மக்கள் இவ்வளோ பேர் திரண்டுட்டாங்க, நமக்கு வந்துட்டு மிகப்பெரிய அபரிதமான சப்போர்ட் சிஸ்டம் இருக்குது அப்படின்லாம் சொல்லலாம். பட் அதை வந்து உணர்ந்து தான் செயல்படணும். அது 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 வந்து அதே மாதிரி மற்ற மாற்று அரசியல் கட்சிகளையும் மதிக்க தெரிய வேண்டும். இது அவர்களை வந்துட்டு இந்த கீழ்த்தரம், அதாவது கட்சியில் இருக்க வேலை இரண்டாம் கட்ட தலைவர்கள், மூன்றாம் கட்ட தலைவர்கள்லாம் பேசலாம். அப்படி அவர்களே சரி பண்ண வேண்டிய கட்டாயத்தில் கடமையில் இருக்கக்கூடிய தலைவர் வந்து அந்த நிலைக்கு போய் பேசுறது வந்து சரியான விஷயமாக கருதவில்லை.
சமீப காலமாக சீமானோட அரசியல் நம்ம வந்து ஆரம்பத்துலேருந்தே பார்த்துட்டு இருக்கிறோம். பல விமர்சனங்கள் பண்ணியிருக்கோம், பல மாறுபட்ட கருத்துக்கள் முரண்பாடுகள்லாம் இருக்குது. ஆனால் இவர் தமிழக முதல்வரை சந்தித்ததற்கு பிறகு விஜய் மீது தாக்குதல் வந்து அதிகரித்திருக்கு அப்படின்ற ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டிருக்குது. ஆனால் அதுக்கு ஏற்ற மாதிரி அவரும் போட்டு தள்ளுறாரு. ஸோ சீமானோட அரசியல் இப்போ எப்படி பார்க்குறீங்க? இப்போ அதாவது முண்டத்தை விட இப்போ வேற மாதிரியான அரசியல் களத்தை நோக்கி போயிருக்கிறார்ல. இப்போ ஒரு சப்ஜெக்ட் மட்டும் இல்லாமல் எல்லா அரசியல் களங்கள்லையும் வந்து அவர் இப்போ முன்னோக்கி போயிட்டு இருக்கிறார். தன்னோட தம்பிகளை பாதுகாக்கணுன்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கார்ல.
திரு Seeman அவர்களுடைய அரசியல் பயணம் அல்லது அவர்களுடைய அரசியல் இப்போ இருக்கக்கூடிய பாதை அதெல்லாம் பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஒரு ஆழமாக தன்னை ஒரு தமிழகத்தில் ஒரு ஆக சிறந்த ஆளுமையாகவும் தலை சிறந்த ஒரு அரசியல்வாதியாகவும் நிலைநிறுத்தி கொள்ள வேண்டிய கட்டாயத்திலிருந்து ஆரம்பித்தார் அந்த பயணத்தை. அதன் அடிப்படையில் தான் பார்த்தீங்கன்னா அவர் வந்து மாற்று அரசியலை முன்னெடுத்து வந்து போயிட்டு இருந்தார். எக்ஸப்ட் ஃபார் என்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை தவிர்த்து இருந்தால் அவர் இன்னைக்கு வந்து இன்னைக்கு இருக்க நிலையில கூட ஒரு மிக சிறந்த ஒரு நிலையை அடைந்திருக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகியிருக்கலாம். அது எந்த விஷயம்னு உங்களுக்கே தெரியும். திரு தந்தை பெரியார் அவர்களை பற்றி அவர் பேசின விஷயம் வந்துட்டு ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்தாலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை. அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த அந்த விஷயத்தை வந்து யார் முன்னெடுத்து சென்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களில் RSS முன்னெடுத்து சென்ற அந்த அந்த முன்னெடுத்து அதில் தோல்வியுற்ற நிலையில தான் அதை அவங்க கைவிட்டு போனாங்க. அதை இவர் தவிர்த்திருக்கலாம். ஆனாலும் இப்போ அவர் செய்யக்கூடிய அரசியல் தமிழக மண் சார்ந்த அரசியலாக இருக்கட்டும், இல்லை தமிழகம் மண் சார்ந்த முயற்சி, அந்த அவர்களுடைய எழுச்சி, தமிழகத்தினுடைய வளர்ச்சி, இப்படியெல்லாம் பேசக்கூடிய விஷயங்கள் வந்துட்டு yes it attracts so many people. உண்மையிலே வந்து அது வந்து அட்ராக்ஷன் இருக்குது. அதுக்கு வந்து மிகப்பெரிய போட்டியாக எங்கே வருதுன்னா இந்த ஐடியாலஜிக்கல் பாலிடிக்ஸ் இல்லாமல், சித்தாந்த ரீதியான பாலிடிக்ஸ் இல்லாமல், இந்த அதாவது நடிகர் அப்படின்ற ஒரு அந்த நடிப்பு மோகத்திலேயோ அல்லது அந்த ரசிக பட்டாளத்திலேயோ அதை சார்ந்து பேசக்கூடிய இந்த அரசியல் இருக்கு இல்லையா? இன்னைக்கு உண்மையிலே வந்துட்டு அவர் திரு விஜய் அவர்கள் சொல்லலாம், இது மாதிரி வந்து திமுகவுக்கும் TVKக்கும் தான் மிகப்பெரிய போட்டி அப்படின்றது வந்து என்னை பொறுத்த அளவில் வந்து இந்த போட்டி வந்து திரு விஜய் அவர்களுக்கும் சீமானுக்கும் தான் இருக்கக்கூடிய போட்டியாக பார்க்கிறேன். ஏன்னா Seeman அவர்களுடைய அந்த almost he will reach 10% of vote. இந்த 10% ஆஃப் ஓட்ஸை வந்து தக்க வைக்க வேண்டிய கட்டாயத்தில் திரு Seeman அவர்கள் இருக்கிறாங்க. அவர் அந்த 10% ஆஃப் ஓட்ஸ் ப்ளஸ் அதுதான் அந்த நியர்லி அந்த 10% ஆஃப் ஓட்ஸ் திரு Seeman அவர்கள் பெற்ற வாக்கு தான் இந்த மாற்று அரசியலுக்கான வாக்கு. அதை நோக்கி தான் திரு விஜய் அவர்களும் போட்டி போடுறாங்க. அதனால அதிமுக கிட்ட இருந்தோ திமுக கிட்ட இருந்தோ வரக்கூடிய வாக்குகள் வந்து அவர்களுக்கு ஒரு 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 ஸ்ட்ராங்கான ஓட் பேஸ் இருக்குது அவங்கள. அதை வந்துட்டு I don't think Thiru Vijay அவர்களால் டிஸ்டர்ப் பண்ண முடியும், இந்த தேர்தலை டிஸ்டர்ப் பண்ண முடியுன்றது என்னால் வந்து நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. அது இன்னைக்கு கூட பார்க்கலாம். நீங்கள் இன்னைக்கு திரு எடப்பாடி அவர்களோட பயணமாக இருக்கட்டும், அல்லது திரு முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களுடைய பயணமாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் அந்த ஒரு படை வீரர்கள், போர் வீரர்களாக வந்து ஒரு சாலிட் ஃபோர்ஸ் அவர்களுக்கு பின்னாடி இருக்குது. இதை வந்து நீங்கள் பிரேக் பண்ணுறது வந்து அவ்வளவு எளிதான விஷயம் கிடையாது. ஆகவே என்னை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தலில் நிச்சயமாக திமுகவுக்கும் அதிமுகவுக்குமான போட்டி தான். அடுத்த நிலையில் அடுத்த தலைமுறைக்கான இடத்தை தக்க வைக்கிறதுக்கு போராட வேண்டிய இடத்துல திரு Seeman அவர்களும் திரு விஜய் அவர்களும் இருக்கிறார்கள்.
ஓகே, இனிய உங்களோட அழகான ஆழமான கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.